Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா INM. ஐஎன்எத்தில் இருக்க முக்கியமான நடைபெற்ற நிகழ்வுகள் மற்றும் வருடங்கள் வந்து நான் மொத்தமாக உங்களுக்கு 6th 12th புக்கில் ரொம்ப முக்கியமாக எக்ஸாம் பாயிண்டில் நம்ம பார்க்க வேண்டியதை நான் மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். INM பார்த்திங்கன்னா எந்தெந்த பாயிண்ட்லலாம் நம்ம பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிலபஸில் நம்மளுக்கு தேசிய மறுமலர்ச்சின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ தேசிய மறுமலர்ச்சின்னா நம்ம அதுலேருந்து பார்த்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரையும் அது எனஃப் இல்லை. ஸோ நம்ம ஐரோப்பியர்கள் வருகையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சிக்க முடியும், சரியா? ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் பார்க்குறப்ப உங்களுக்கு அதோட கண்டினியூட்டி உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக அதை வந்து மறக்க மாட்டீங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் ஐரோப்பியர்கள் வருகையிலேருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வரை நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன், ஓகேவா? ஸோ எந்தெந்த டாபிக் கீழே இருக்க வருடம் மற்றும் நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சும்மா ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி நான் முன்னாடி எழுதியிருக்கேன். ஸோ எது எதுலேருந்து நம்ம பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் வருகை, முக்கிய போர்கள் மற்றும் கிளர்ச்சிகள் அதை பார்ப்போம். அதுக்கடுத்து கலகம், ஸோ வேலூர் கலகம், பெரும் புரட்சி இதெல்லாம் இருக்கு இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கத்தில் வர முக்கியமான இயக்கம் மற்றும் வருடம் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆதிக்க நிலைநாட்டிய காலம். ஸோ ஆங்கிலேய ஆதிக்கம் இருக்கு இல்லையா, அவங்க நம்மளோட இந்தியாவில் நிலை பெற்று நிறுவனம் செஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைமில் அவங்க என்னென்னலாம் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 1885லேருந்து 1950 வரையும் நடைபெற்ற நிகழ்வுகளை பார்ப்போம். ஸோ இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து நான் அது நடைபெற்ற நிகழ்வுகளை பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு மாநாடுகள் அதை வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணலை. ஸோ நம்ம மாநாடுகள் வந்து தனியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ 1885லேருந்து அது நடைபெற்ற மாநாடு, அது எந்த இடத்துல நடைபெற்றுச்சு, அதுக்கு யார் தலைவராக இருந்தாங்க, அந்த மாநாட்டில் என்ன நிகழ்வு வந்து முக்கியமாக நடைபெற்றுச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஐரோப்பியர்கள் வருகை. ஐரோப்பிய வருகையில் நம்ம ஃபஸ்ட்டு யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்த வாஸ்கோட காமா அப்படிங்கிறவர் 1498 கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கு வருவார். ஸோ அப்போ வந்து இந்த கள்ளிக்கோட்டையை உங்களுக்கு இப்போ கொச்சின் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1602 நெதர்லாண்ட் கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்டது, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1600 டிசம்பர் 31 பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் இந்த கம்பெனியில் ஒரு கவர்னர் மற்றும் 24 இயக்குநர்கள் வந்து முதல் முதல்ல நிறுவனம் ஆரம்பிக்கும் போது இருந்தவங்க, ஓகேவா? ஸோ இந்த 25 பேருக்கு தான் நம்மளோட முதலாம் எலிசபெத் மகாராணி வந்து அப்ரூவல் பண்ணி ஓகே நீங்கள் போய் கம்பெனியை வந்து ஆரம்பிங்க அப்படின்னு ஒரு பட்டயத்தை எழுதி கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஐரோப்பியர்கள் வருகையில் ரொம்ப முக்கியம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் தான்.
ஓகேவா? ஸோ மற்ற எல்லாரையும் நம்ம சும்மா ஓரலாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா டேனியர்கள் 1616 மார்ச் 17 அப்போ டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் வந்து ஆரம்பிக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு 1664 14ஆம் லூயிங் அப்படிங்கிறவரோட அமைச்சர் கால்பிரட் அப்படிங்கிறவர் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முக்கிய போர்கள் மற்றும் கிளர்ச்சியில் ஃபஸ்ட்டு என்ன போர் உங்களுக்கு நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா முதலாம் கர்நாடக போர் 1746 to 1748 வரையும் இந்த போர் நடைபெறுது. அதில் முக்கியமான போர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடையாறு போர். இது எப்போ நடைபெற்றிருக்கும்னா 1746 நடைபெற்றிருக்கும். அடுத்து இந்த போரின் முடிவில் என்ன ஆகும்னா முதலாம் கர்நாடக போர் முடிவில் ஐலா சப்பேல் அப்படிங்கிற உடன்படிக்கை போடப்படும். அது எப்போன்னா 1748. ஓகேவா? அடுத்து இரண்டாம் கர்நாடக போர். ஸோ இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1749 to 1754 வரையும் நடைபெற்றிருக்கும். ஸோ இந்த இரண்டாம் கர்நாடக போரில் ஆம்பூர் போர் அப்படிங்கிற போர் நடைபெற்றிருக்கும். அது எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1749. அடுத்து ஆற்காட்டு போர். இது எப்போ நடைபெற்றிருக்கும்னா 1751. இரண்டாம் கர்நாடக போர் முடிவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை வந்து போடப்படுது. அது எப்பன்னா 1755. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கர்நாடக போர். ஸோ இந்த போர் வந்து நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1756 to 1763 வரையும் நடைபெற்றிருக்கும். இந்த போரில் முக்கியமான போராக என்ன சொல்கிறாங்கன்னா வந்தவாசி போர் அப்படிங்கிறது 1760 நடைபெற்றிருக்கும். அது ரொம்ப முக்கிய நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. இந்த போரின் முடிவில், அதாவது இந்த மூன்றாம் கர்நாடகா போர் முடிவில் போடப்படுற உடன்படிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் உடன்படிக்கை. ஸோ இது 1763 வந்து உங்களுக்கு போடப்படும். ஸோ நம்ம 1746லேருந்து 1763 வரையும் நம்ம கர்நாடகா போர்கள் தான் பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்து என்னன்னா 1756 பார்த்தீங்கன்னா இருட்டறை துயர சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடைபெறும். ஸோ அதுக்கடுத்து அந்த இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்று முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1757 பிப்ரவரி 9 அன்னைக்கு அலிநகர் உடன்படிக்கை அப்படிங்கிறது போடப்படும். ஸோ இந்த போர்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஓகே, நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு போர்கள்லாம் என்ன, எதுக்கு இந்த இருட்டறை துயர சம்பவம்னா என்ன, இல்லை அலிநகர் உடன்படிக்கைனா எதுக்கு போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஒரு போருக்கும் உங்களுக்கு என்ன போர் நடைபெற்றது மற்றும் அந்த போரில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றது, அது மட்டும் இல்லாமல் அந்த போரின் முடிவில் என்னென்ன உடன்படிக்கைகள் போடப்பட்டது, எதற்காக போடப்பட்டது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு ஒரு போர்களுக்கு நடத்தி போடுறேன். ஸோ தெரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க ஓகே, வருடம் மற்றும் நிகழ்வை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாசிக் போர். ஸோ இது 1757 ஜூன் 23 அன்றைக்கு நடைபெற்றிருக்கும். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இருட்டறை துயர சம்பவத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து இனிமேல் சண்டை போட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட உடன்படிக்கை தான் அலிநகர் உடன்படிக்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்சார் போர். ஸோ பக்சார் போர் 1764 அக்டோபர் 22 அன்னைக்கு நடைபெற்றிருக்கும். அந்த போரின் முடிவில் என்னாகும்னா அலகாபாத் உடன்படிக்கை வந்து போடப்பட்டிருக்கும். அது 1765 பிப்ரவரி 20 அன்னைக்கு போடப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் ஆங்கிலேய மைசூர் போர். ஓகேவா? ஸோ ஆங்கிலேயர்கள் மற்றும் மைசூர் சுல்தான்களுக்கு, அதாவது திப்பு சுல்தான் இருக்கார் இல்லையா, ஸோ அவங்க தான் மைசூர் சுல்தான்கள் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுவாங்க. அவங்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே போர் நடைபெறும். அது வந்து பார்த்திங்கன்னா 1767லேருந்து 1769 வரையும் நடைபெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மதராஸ் உடன்படிக்கை. ஸோ மைசூர் போரின் முடிவில், முதலாம் மைசூர் போரின் முடிவில் மதராஸ் உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் மைசூர் போர். இது பார்த்தீங்கன்னா 1780லேருந்து 1784 வரையும் நடைபெற்றிருக்கும். இந்த இரண்டாம் மைசூர் போரின் முடிவில் மங்களூர் உடன்படிக்கை அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கும். 1784 மார்ச் 7 அன்னைக்கு இந்த மங்களூர் உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் மைசூர் போர். ஸோ இந்த போர் பார்த்தீங்கன்னா 1790லேருந்து 1792 வரையும் நடைபெற்றிருக்கும். 2 வருடங்கள் இந்த போர் நடைபெற்றது. ஸோ இந்த போரின் முடிவில் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு போடப்பட்டிருக்கும். அது எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1792. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நான்காம் மைசூர் போர் வந்து நடைபெற்றிருக்கும். அது நடைபெற்ற வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1799. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாம் மராத்திய போர். ஸோ முதலாம் மராத்திய போர் நடைபெற்ற வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1775 to 1782. அடுத்து இந்த முதலாம் மராத்திய போர் முடிவில் 2 உடன்படிக்கை வந்து போடப்பட்டிருக்கும். அது என்னென்னா சால்பை உடன்படிக்கை, இன்னொன்று பசின் உடன்படிக்கை. ஸோ சால்பை உடன்படிக்கை போடப்பட்ட வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1782 மே 17 அன்று இந்த உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். அடுத்து பசின் உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா 1802 அன்னைக்கு போடப்பட்டிருக்கும்.
அடுத்து இரண்டாம் மராத்திய போர். ஸோ இரண்டாம் மராத்திய போர் நடைபெற்ற வருடம் பார்த்திங்கன்னா 1803 to 1805 வரையும் நடைபெற்றிருக்கும். ஸோ இந்த போரின் முடிவில் உடன்படிக்கை அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கும். அடுத்து மூன்றாம் மராத்திய போர். ஸோ மூன்றாம் மராத்திய போர் பார்த்திங்கன்னா 1817லேருந்து 1818 வரையும் நடைபெற்றிருக்கும். அடுத்து இந்த போரின் முடிவில் பார்த்திங்கன்னா குவாலியர் உடன்படிக்கை அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கும். ஸோ இந்த ரெண்டு உடன்படிக்கைக்கும் நடைபெற்ற வருடம் வந்து புக்கில் குறிப்பிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன். ஸோ இந்த ரெண்டு உடன்படிக்கைக்கான வருடம் வந்து எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தெரியாதவங்க அதை நோட் பண்ணி வச்சு பார்த்துக்கட்டும். ஓகேவா? அடுத்து துணைப்படை திட்டம். ஸோ துணைப்படை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1798. ஸோ இதை திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபு. அடுத்து 1848 பார்த்தீங்கன்னா வாரிசிழப்பு கொள்கை நடைபெற்றிருக்கும். ஸோ இதை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி பிரபு. அடுத்து 1806 பார்த்தீங்கன்னா வேலூர் கலகம் நடைபெற்றிருக்கும். 1857 பெரும் புரட்சின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா சிப்பாய் கலகம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இது 1857 நடைபெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சியின் கீழ் நில வருவாய் திட்டம். ஸோ நிலங்கள்லேருந்து வரி வசூல் பண்ணுறது எப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணி வாங்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ 1793 பார்த்தீங்கன்னா நிலையான நில வருவாய் திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராரு காரன்வாலிஸ் பிரபு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1822 ரயத்வாரி முறை அப்படிங்கிறத தாமஸ் மன்ரோ அப்படிங்கிறவங்க கொண்டு வராங்க. அடுத்து 1833 மகள்வாரி முறை அப்படிங்கிறத வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து கொண்டு வராங்க. அடுத்து பாருங்க விவசாயிகளின் கிளர்ச்சிகள். ஸோ சந்தால் கிளர்ச்சி இல்லை சந்தால் கழகம்னு சொல்லலாம். இது நடைபெற்ற வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1855 to 56 வரையும் நடைபெற்றிருக்கும். அடுத்து இண்டிகோ கழகம். ஸோ இண்டிகோ கழகம் நடைபெற்ற வருடம் பார்த்தீங்கன்னா 1859 to 60 வரையும் நடைபெற்றிருக்கும். அடுத்து பாப்னா கழகம். ஸோ இது நடைபெற்ற வருடம் 1873லேருந்து 76 வரையும் இந்த கழகம் நடைபெற்றிருக்கும். அடுத்து தக்கானா கழகம். ஸோ தக்கானா கழகம் பார்த்திங்கன்னா 1875 நடைபெற்றிருக்கும். அடுத்து பஞ்சாப் விவசாயிகளின் இயக்கம். ஸோ இது நடைபெற்ற வருடம் பார்த்திங்கன்னா 1890 to 1900 வரையும் நடைபெற்றிருக்கும். அடுத்து சாம்ரான் சத்தியாகிரகம். ஸோ இது 1917 to 1918 காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சம்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்றிருக்கும். அடுத்து கேடா அல்லது கைரா சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க. ஸோ இது நடைபெற்ற வருடம் 1918.
அடுத்து மாப்ளா கிளர்ச்சி. ஸோ இது நடைபெற்ற வருடம் 1921. அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம். ஸோ பர்தோலி சத்தியாகிரகம் நடைபெற்ற வருடம் 1929 to 30 வரையும் நடைபெற்றிருக்கும். கம்பெனியின் ஆட்சியில் கீழ் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள், அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, அது இந்தியாவில் இருக்கும்போது அந்த கம்பெனி டைரக்டாக கொண்டு வந்த சட்டங்கள் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒழுங்குமுறை சட்டம் பார்த்திங்கன்னா 1773 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பிட் இந்திய சட்டம் 1784 நடைபெற்றிருக்கும். அடுத்து இந்திய சாசனம் மற்றும் பட்டய சட்டம் 1 பார்த்திங்கன்னா 1793 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பட்டய சட்டம் 2 அப்படிங்கிறது 1813 கொண்டு வந்திருப்பாங்க. பட்டய சட்டம் 3 பார்த்திங்கன்னா 1833 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பட்டய சட்டம் 4 1853 நடைபெற்றிருக்கும். ஸோ இந்த வருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு 11 வருடம் இடைவெளிக்கு அப்புறம் போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 10 வருடம் கழித்து இந்த இந்திய சாசன சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா பட்டயங்களும் 20 வருடங்கள் வந்து அவங்க பட்டயம் வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் 20 வருடம்னு அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த கடைசி பட்டயத்துக்கு மட்டும் இவங்க வந்து எத்தனை வருடம் வந்து நீங்கள் கம்பெனியை ரன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுதி கொடுக்கல. ஓகேவா? இப்போ பிரிட்டிஷ் கிழக்கிந்திய ஆட்சி வந்து இதுவரையும் நம்மளை ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா முதலாம் எலிசபெத் மகாராணி வந்து டைரெக்டாக நான் இனிமேல் நான் வந்து அவங்கள வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து கம்பெனி நடத்துனதெல்லாம் போதும், கம்பெனியை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி முதலாம் எலிசபெத் மகாராணி வந்து நம்மளுக்கு வந்து அறிக்கை விட்டுருவாங்க. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா 1858 இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. ஸோ என்ன ரீசன்னால கம்பெனியை வந்து மூட சொல்லிட்டு இவங்க வந்து டைரெக்டாக கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1857 நம்ம பார்த்தோம் இல்லையா சிப்பாய் கலகம். ஸோ இந்த ராணி வந்து டைரெக்டாக கண்ட்ரோலை எடுத்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய கவுன்சில் சட்டம் 1861 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து இந்திய கவுன்சில் சட்டம் 2 பார்த்தீங்கன்னா 1892. அடுத்து இந்திய கவுன்சில் சட்டம் 3 பார்த்தீங்கன்னா 1909 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து இந்திய அரசு சட்டம் பார்த்திங்கன்னா 1919 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1935 இன்னொரு இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்க இந்திய சுதந்திர சட்டம். ஸோ இந்தியா சுதந்திரம் பெறலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து எப்போ கொண்டு வரப்படுதுன்னா 1947 கொண்டு வரப்படுது. அடுத்து முக்கிய சட்ட விதிகள். ஸோ என்னென்ன சட்ட விதிகள்லாம் இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க நமக்காகன்னு பார்க்கலாம்.
பெண் சிசு கொலை தடை சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 1804. அடுத்து சதி ஒழிப்பு தடை சட்டம். ஸோ சதினா உங்க எல்லாருக்கும் தெரியும், உடன்கட்டை ஏறுதல். அதாவது கணவர் இறந்துட்டா அவங்க வந்து எரிக்கும் போது மனைவியும் சேர்ந்து அந்த தீயில எரிஞ்சிடணும். ஸோ இதுதான் உடன்கட்டை ஏறுதல்னு சொல்லுவாங்க. இது எப்போ தடை செய்யப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1829. அடுத்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமணம். ஸோ விதவை மறுமண சட்டம் எப்போ கொண்டு வரப்படுதுன்னா 1856. அடுத்து குழந்தை திருமண தடை சட்டம். ஸோ குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1872. அடுத்து திருமண வயது உயர்த்தப்பட்ட சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரதா சட்டம். ஸோ இது கொண்டு வரப்பட்ட வருடம் என்னன்னா 1930. அடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். ஸோ தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது 1947. அடுத்து முக்கியமான சங்கங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். அது உருவாக்கப்பட்ட வருடம் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வங்காள பிரிட்டிஷ் இந்திய சங்கம். ஸோ இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1843. அடுத்து பிரிட்டிஷ் இந்திய கழகம் 1851 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பம்பாய் கழகம். ஸோ பம்பாய் கழகம் நடைபெற்ற வருடம் 1852. சென்னை வாசிகள் சங்கம் கொண்டு வரப்பட்ட வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1852 பிப்ரவரி 26 அன்னைக்கு இந்த சங்கம் ஆரம்பிச்சிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சென்னை சுதேசி சங்கம், ரெண்டு சங்கமும் உங்களுக்கு அடிக்கடி TNPSC யில் அவங்க ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குற சங்கங்கள். ஸோ இதை வந்து டேட்டோட நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து சென்னை சுதேசி சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1852. அடுத்து கிழக்கிந்திய கழகம் ஏற்பட்டது எப்போனா 1866. அடுத்து பூனா சர்வஜனிக் சபா எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1870 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து இந்தியன் லீக் பார்த்தீங்கன்னா 1875. இந்திய கழகம் பார்த்தீங்கன்னா 1876 நடைபெற்றிருக்கும். அடுத்து பாருங்க தக்கானா கழகம். ஸோ தக்கானா கழகம் 1875 கொண்டு வந்திருப்பாங்க. தக்கானா கல்வி கழகம் பார்த்தீங்கன்னா 1884. சென்னை மகாசன சபை பார்த்தீங்கன்னா 1884 மே 16 அன்னைக்கு இந்த சபை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஸோ நான் இம்பார்ட்டன்ட்னு போட்டிருக்கிறதெல்லாம் நல்ல கவனம் கொடுத்து அதிக டைம் படிச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து சீர்திருத்த இயக்கம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1828 பிரம்ம சமாஜம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பிரம்ம சமாஜம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட சபை தான் ஆத்மீய சபை. ஸோ அந்த ஆத்மீய சபை பார்த்தீங்கன்னா 1815 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் கொண்டு வரப்பட்ட வருடம் 1867. அடுத்து ஆரிய சமாஜம் 1875. அடுத்து பிரம்ம ஞான சபை 1875. ஆரிய சமாஜம் மற்றும் பிரம்ம ஞான சபை பார்த்திங்கன்னா ஒரே வருடம்தான் 1875. அடுத்து பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ணா இயக்கம். ராமகிருஷ்ணா இயக்கம் 1897 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து சத்திய சோதக் சமாஜம். ஸோ இது பார்த்திங்கன்னா 1873 கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அலிகார் இயக்கம். ஸோ அலிகார் இயக்கம் நடைபெற்ற வருடம் 1875. அடுத்து அகமதியா இயக்கம் கொண்டு வந்தது 1889. தியோபந்த் இயக்கம் 1866. 1851 பார்த்திங்கன்னா ரகுனுமாய் சபா வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 1873 சிங் சபா அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1873 சிங் சபா அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பாங்க. 1865 நம்மளோட ராமலிங்க அடிகள் பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்திய தர்மசாலை அப்படிங்கிறத வடலூரில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது கொண்டு வரப்பட்ட வருடம் என்னென்னா 1867. அடுத்து பார்த்தீங்கன்னா சத்திய ஞான சபை அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தியிருப்பார். இது 1872 இந்த சபை ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ம பரிபாலன யோகம். ஸோ நம்மளோட நாராயண குரு வந்து இதை கொண்டு வந்திருப்பாங்க 1903. அடுத்து பார்த்தீங்கன்னா 1924 ஜூலையில் சாதியிலிருந்து விலக்கப்பட்டோர் நல சங்கம் அப்படிங்கிறத நம்மளோட அம்பேத்கர் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை இயக்கம். ஸோ 1885 1919 வரையும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1885 காங்கிரஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 1905 வங்க பிரிவினை மற்றும் சுதேசி இயக்கம் நடைபெற்றிருக்கும். 1906 பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் கட்சி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே வருடம் சுதேசி நீராவி கப்பல் வந்து நிறுவனம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து 1907 சூரத் பிளவு நடைபெற்றிருக்கும். 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1911 வங்க பிரிவினை நீக்கம் நடைபெற்றிருக்கும். ஸோ 1905 வங்க பிரிவினை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அது வந்து எப்போ நீக்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1911 அதை நீக்கியிருப்பாங்க. ஸோ 1914 ஃபஸ்ட்டு உலோக போர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 1916 பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடம். ஸோ லக்கான வருடம்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வருடத்தில் தான் தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்னோ ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கும். மேலும் என்ன ஆகும்னா காந்தி நேரு இருக்காங்க இல்லையா, ஸோ இந்த லக்னோ மாநாட்டில் தான் அவங்க முதல் முதல்ல மீட் பண்ணியிருப்பாங்க, காந்தியும் நேருவும். ஓகேவா?
அடுத்து 1917 ஆகஸ்ட் அறிக்கை கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பிரான் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு 1917 தான் நடைபெற்றிருக்கும். நான் உங்களுக்கு முன்னாடியே இந்த இயர் வந்து நோட் பண்ணி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுதான் இங்கே நீங்கள் ஒரு ஆர்டர் வைஸில் பார்க்கணுங்கிறதுக்காக இங்கேயும் எழுதியிருக்கேன். அடுத்து 1918 1916 ஆரம்பித்த ஃபஸ்ட்டு உலோக போர் வந்து எங்கே முடிவடையுது? 1918. 4 வருஷம் கழித்து உங்களுக்கு முதல் உலகப் போர் வந்து முடிவடையும். ஸோ இந்த வருடத்தில் தான் கேதா சத்தியாகிரகம் அப்படிங்கிறதையும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1919, இதுவும் முக்கியமான வருடம். ஏன்னா ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடைபெற்றப்பட்ட வருடம் 1919. ஓகேவா? ஏன்னா அடுத்து 1919 அதே வருடத்தில் மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. 1920லேருந்து 1947 வரையும் என்னென்ன நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1920 பார்த்திங்கன்னா கிலாபத் இயக்கம் மற்றும் ஒத்துழையாமை இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1922 என்னாகும்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் இங்கே ஆரம்பித்தது. 2 வருடம் கழித்து அந்த இயக்கத்தை வந்து கைவிட்டுருவார் காந்தி. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கும். அதனால வந்து காந்தி இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நான் இனிமேல் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். அடுத்து 1923 சுயராஜ்ய கட்சி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. 1927 பார்த்தீங்கன்னா சைமன் குழு நியமனம் பண்ணியிருப்பாங்க. அந்த சைமன் குழு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு 1928 வருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மோதிலால் நேரு அறிக்கை வந்து இந்த வருடம்தான் கொடுப்பாங்க. அடுத்து லாகூர் காங்கிரஸ் மாநாடு பார்த்திங்கன்னா 1929 நடைபெற்றிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 1930 முதலாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உப்பு சத்தியாகிரகம், சட்ட மறுப்பு இயக்கம், ஸோ இந்த 3 நிகழ்வும் நடைபெற்றது 1930. ஸோ 30 முதலாம் வட்டமேசை மாநாடு, 31 இரண்டாம் வட்டமேசை மாநாடு, 32 மூன்றாம் வட்டமேசை மாநாடு. ஸோ அடுத்தடுத்த வருடங்களில் இந்த வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். ஓகேவா? இதில் முதல் மற்றும் 3 வட்டமேசை மாநாடுகள், இந்த 2 மாநாடுகளில் காந்தி அவர்கள் கலந்திருக்க மாட்டாங்க. இரண்டாம் வட்டமேசை மாநாடுகளில் மட்டும்தான் காந்தி வந்து பங்கேற்றிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த இரண்டாம் வட்டமேசை மாநாடு மற்றும் காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ ஏற்பட்டிருக்குன்னா 1931. 1932 வகுப்புவாத அறிக்கை வந்து அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூனா ஒப்பந்தம், மூன்றாம் வட்டமேசை மாநாடு, ஸோ இது எல்லாமே 1932 நடைபெற்றிருக்கும். ஸோ பூனா ஒப்பந்தம்னு பார்த்திங்கன்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே நடைபெற்றிருக்கும்.
அடுத்து 1935இல் இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1937இல் மாகாணங்களில் முதலாம் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தல். ஃபஸ்ட்டு டைமாக அமைச்சரவை வந்து அமைக்கிறாங்க. ஓகேவா, மாகாணங்களில். அடுத்து 1939இல் இரண்டாம் உலகப் போர் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கப்படுது. 1940இல் ஆகஸ்ட் நன்கொடை. ஸோ ஆகஸ்ட் நன்கொடை மற்றும் பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை மற்றும் தனிநபர் சத்தியாகிரகம். ஸோ இந்த மூன்று நிகழ்வும் உங்களுக்கு 1940இல் நடைபெற்றிருக்கும். அடுத்து கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வருகை, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பார்த்திங்கன்னா 1942இல் நடைபெற்றிருக்கும். இரண்டாம் உலகப் போர் முடிவு பார்த்திங்கன்னா 1945, அதாவது 1939இல் ஆரம்பித்தது, 1945 வரையும் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றிருக்கும். 1945இல் அது முடிவடையுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வருடம் வேவல் திட்டம் மற்றும் சிம்லா மாநாடு நடைபெற்றிருக்கும். 1946 பார்த்திங்கன்னா ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி, கேபினெட் தூதுக்குழு வருகை, இடைக்கால அரசு. ஸோ இந்த மூன்று நிகழ்வும் 1946இல் நடைபெற்றிருக்கும். அடுத்து 1947இல் பார்த்திங்கன்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. விடுதலை சட்டம், அதாவது இந்திய விடுதலை சட்டம், சுதந்திரம் பெறுதல். ஸோ இந்த மூன்று நிகழ்வும் 1947. அடுத்து காந்தியடிகளின் மறைவு பார்த்திங்கன்னா 1948. அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியாக 1950இல் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வராங்க. குடியரசு தினம் அறிவிக்கிறாங்க. ஸோ ஓகேவா? ஸோ இதுவரையும் நம்ம முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் வருடம் வந்து பார்த்தோம். ஸோ இந்த கண்டென்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8க்கும் கவர் ஆகும், ஐஎனத்துக்கும் கவர் ஆகும். ஸோ ஆங்கில ஆட்சிக்கு எதிரான இயக்கம் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு சீர்திருத்த இயக்கம் இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அப்போ வந்து யூனிட் 8க்கும் இது கவர் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் மூலியமாக தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன டாபிக் நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.